வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நல்லா படிக்கிறாருன்ற ஒரே காரணத்துக்காக ஒரு 8ஆம் வகுப்பு மாணவன்னு கூட பார்க்காம கூல் ட்ரிங்க்ஸ்ல எலி பேஸ்ட்டை கலந்து கொடுத்து ஒரு அம்மா ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. இப்போ அதில் வெட்ட வெளிச்சமாக எல்லா உண்மையும் வெளியே வந்துருச்சு. அந்த குறிப்பிட்ட அம்மாவே ஒத்துக்கிட்டு இருக்காங்க, நான் எலி பேஸ்ட்டை தான் கலந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஒட்டுமொத்த புதுச்சேரியை மட்டும் கிடையாது, உலக வாழ் தமிழர்களையே உலுக்கி எடுத்திருக்க ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் KARAIKKAL அரங்கேறினது தான். உச்சக்கட்ட குடும்பங்க. ஒரு பையன் நல்லா படிச்சிருக்காப்புல, இதை தப்பான விஷயம்னு யாருமே சொல்ல முடியாது. இதை ஒரு குற்றமாக கருதி அந்த பையனுக்கு எலி மருந்தை கொடுத்து ஒருத்தவங்க கொன்னு இருக்காங்க. அது எதுக்காக? என் மகளை விட நீ நல்லா மார்க் எடுக்கிறியா, அவளோட நீ நல்லா படிக்கிறியா, நீ உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு இப்பேற்பட்ட வேலையை பார்த்துருக்காங்க. இந்த கொடூர பேய், தாயின்ற போர்வையில் இருந்த பேய் துளசி இருந்தாங்க பாருங்க, அவங்களுக்கு அடுத்தபடியாக இன்னொரு கொடூர தாயை இந்த ஒரு கேஸ்ல உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். கண்டெடுக்குள்ள போகலாம். KARAIKKAL பகுதியில் நேரு நகர் ஹவுசிங் போர்டு இருக்குங்க. இங்க ராஜேந்திரன் மாலதி அப்படின்ற தம்பதி வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒட்டு மொத்தமாக 3 குழந்தைங்க, ஒரு மகள், 2 மகன்கள். இதுல ரெண்டாவது பையன் பாலமணிகண்டன் ஒரு பேரு. அவரு அங்க இருக்க ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல 8ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தாப்புல. இவர் ராஜேந்திரன் இருக்கார்ல, அவர் ஏதோ ரொம்ப வெல்த்தியான பர்சன்லாம் நினைக்காதீங்க. இந்த KARAIKKAL ரேஷன் கடையில சேல்ஸ்மேனா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். இவ்வளவுதான் அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த முதுகெலும்பு பலமே இவர் தான். இவர் சம்பாத்தியத்தை வச்சுதான் ஒட்டுமொத்த குடும்பமே ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த ரெண்டாவது மகன் இருக்கார் பாத்தீங்களா, பாலமணிகண்டன், 8வது படிக்கிறார் சொன்ன பாருங்க. படிப்புல படிச்சு விட்டீங்க, கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் யார் எடுக்கிறதுன்னு பார்த்தா அந்த பையன் தானா. அந்த அளவுக்கு எஜுகேஷனை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த பையன். அவருக்கு விளையாட்டுலையும் கலை நிகழ்ச்சிகள்லையும் ஒரு தனி ஆர்வம் இருக்க தான் செஞ்சிருக்கு. பல காம்படிஷன்ல பையன் கலந்துருக்காரு. இது மாதிரி ஒரு பையன் நம்ம வீட்டில் இருக்காரு, நம்ம என்ன நினைப்போம், ஃபியூச்சர்ல வேற லெவலில் வருவான் அப்படின்ற கனவு நம்மளுக்கு எவ்வளோ பெருசாக எழும். இதே கனவு தான் அந்த குடும்பத்துக்கு இருந்திருக்கு. இந்த ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா ஆண்டு விழாக்காக ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. இந்த ஏற்பாடுகள் உங்களுக்கே தெரியும். இந்த டான்ஸ் ஆடுறவங்க அவங்க தனியாக ரிஹர்சல் பண்ணுவாங்க, பேச்சு போட்டியில் கலந்துருக்காங்கன்னா அதுக்கு தனியாக பேசி பயிற்சி எடுப்பாங்க. இது போல விஷயம் நடக்கும். இது மாதிரி பாலமணிகண்டன் பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்ல கலந்துருக்காப்புல. அதுக்கான ரிஹர்சலுக்கு இவர் காலை 8:20 மணிக்கு அந்த ஸ்கூலுக்கு கிளம்பி போறாராம். அன்னைக்கு இந்த ஆர்டினரி வகுப்புகள்லாம் கிடையாது, ஃபுல்லாக ப்ராக்டிஸ் தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. காலையில ஸ்கூலுக்கு போன அந்த மாணவன் மதியானம் 12:15 மணிக்கு வீட்டுக்கு திரும்புறாரு. வீட்டுக்கு திரும்பியது அந்த மாணவன் அந்த அம்மா கிட்ட, இவரோட அம்மா பார்த்தீங்கன்னா மாலதி, அவங்க கிட்ட கேட்குறாப்புல மொதல் கேள்வியே, அம்மா இது போல ஸ்கூல்ல நீங்க எதனா கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து அமிச்சிங்களாமா யாருக்கிட்டனா அப்படின்னு கேட்குறாரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, கூல்ட்ரிங்க்ஸா, நானா, நான் கொடுத்து அனுப்பலப்பா, வேணா நம்ம ரிலேட்டிவ்ஸோட குழந்தைங்களாம் அங்கே படிக்கிறாங்களே, மேபி அவங்க யாருன்னா கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம் அந்த ரிலேட்டிவ்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்கள கொஞ்சம் ஈஸியாக விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் அந்த அம்மா மாலதி கிட்ட சொல்லியிருக்காப்புல, நான் திரும்ப 4 மணிக்கு சாயங்காலம் ஸ்கூலுக்கு போகணுமா, ப்ராக்டிஸ் இருக்கு, நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குன்னு மணிகண்டன் சொல்லியிருக்காரு. சரிப்பா படுத்து தூங்குப்பா அப்படின்ட்டு அம்மா மாலதி அவர்களே பையனை படுக்க வச்சு தூங்க வச்சிருக்காங்க. 2 பேரும் தூங்க முயற்சி பண்ணியிருக்காங்க.
அந்த நேரத்தில் என்ன இருக்குன்னா, கரெக்டாக மதியானம் 1 மணி அளவில் மணிகண்டன் திடீர்னு வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறமா வாந்தி எடுக்கிறத பார்த்த மாலதி அவர்கள் கொஞ்சம் பேனிக்காக இருக்காங்க. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து செக் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டிலுக்கு அடியில் சில துகள்கள் இருக்க மாதிரி பார்த்துருக்காங்க. அதை அவங்களுக்கு மைல்டாக சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன இது பாட்டிலுக்குள்ள சின்ன சின்ன துகள்கள் மாதிரி இருக்கு, மாத்திரையை நுணுக்கி போட்ட மாதிரி இருக்குன்னு அவங்க சந்தேகப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. இது போல மணிகண்டனுக்கு நீங்க எதனா கூல்ட்ரிங்க்ஸ் தானே கொடுத்து அமிச்சிங்களா ஸ்கூல்ல குடிக்க சொல்லி அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லா உறவினர்களுமே நாங்க கொடுக்கலங்க, நாங்க இது போல எந்த கூல்ட்ரிங்க்ஸும் கொடுக்கலன்னு எல்லாரும் ஒரே மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. இதை அவங்களுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க அதே நேரம் மணிகண்டன் திரும்ப வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து அவங்க பதற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா பள்ளிக்கூடத்துக்கே மாலதி அவர்கள் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. போனவங்க அந்த பள்ளிக்கூட வாட்ச்மேன் இருப்பார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. இது போல என் பையன் சொன்னா நீங்க ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யார் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப அந்த வாட்ச்மேன் சொல்லியிருக்காரு, இல்லைங்க இது போல பாலமணிகண்டனோட அம்மாவால வர முடியல, அவங்க தான் இந்த கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்து அமிச்சாங்க அப்படின்னு ஒரு லேடி என்கிட்ட அந்த கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்தாங்க. அந்த லேடியும் புது லேடிலாம் கிடையாதுங்க, இங்க அவங்க வர்ற ரெகுலர் பேரண்ட்ஸ் தான். அதாவது இந்த பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைங்களை பார்க்க வராங்களா பேரண்ட்ஸ், அதில் அவங்கள பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, எழுதி வச்சிருக்காராம் அந்த வாட்ச்மேன், 8ஆம் வகுப்பு பாலமணிகண்டன் அப்படின்னு எழுதி வச்சிருக்காராம். ஏன்னா கூல்ட்ரிங்க்ஸ் அவர் தானே கொடுக்கணும், ஸோ அதுக்காக அந்த ஒரு ஹிண்ட் அவர் உள்ள வச்சிருக்காப்லையா. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த அம்மா மாலதி அவர்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. அண்ட் இதோட நீட்சியா பாலமணிகண்டனை கூப்பிட்டுக்கிட்டு அம்மா மாலதி அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்கேயும் பையன் தொடர்ந்து வாந்தி எடுத்துட்டே இருந்திருக்காரு. தொடர்ந்து வாந்தியா. அந்த அம்மா ஒரு சில நேர்காணல்களை பேசுறப்ப அந்த கண்களை பார்க்க முடியல, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த கேஷுவாலிட்டியில என்ன சொல்லியிருக்காங்களா, ஃபுட் பாய்சன் ஆயிருக்கோங்க அப்படின்ற அலட்சியத்தோடு பேசியிருக்காங்களாம். கூல்ட்ரிங்க்ஸ் காலாவதி கூட ஆயிருக்கலாம், யாருக்கு தெரியும், அப்படியானா கூட இது போல் நடக்கலாம்னு சொல்லியிருக்காங்களாம். சில மாத்திரைகளை மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்களா மாலத்திக்கிட்ட, இதை மட்டும் பையனை கொடுங்க சரியாயிடும், பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. இதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, இந்த பாலமணிகண்டனோட ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் கிளம்பி அந்த ஸ்கூலுக்கே போயிட்டாங்க. நாங்கள் யாருமே கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கல, ஆனால் யார் எங்கள் வீட்டு பையனுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா இது எங்களுக்கு தெரிஞ்சாகணும்னு அந்த பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. பள்ளி நிர்வாகம் என்ன பதில் சொல்லியிருக்காங்களா, இல்லைங்க இது ஆண்டு விழா நேரம், உங்களுக்கு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜாக இப்போ நாங்கள் போட்டு காட்டுறதா இருந்தால் டைம் எடுக்குங்க, வெளியில இருந்து ஆட்களை வர வைக்கணும், அதனால நாளைக்கு வாங்கல பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு உறவினர்கள், எங்களால் இதுக்காக வெயிட் பண்ண முடியாது, எங்கள் பையன் அங்கே அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், யாரு கொடுத்தான்னு தெரிஞ்சாகணும், நீங்கள் எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் காட்டுங்க அப்படின்னு பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுவும் அதிகபட்சம் 1 மணி நேரத்துக்குள்ள எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாகணும்னு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த சிசிடிவி காட்சிகள் காண்பிக்கப்படுது. அதில் தான் முக்கியமான ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு. இந்த வாட்ச்மேன், அவர் பேர் தேவதாசுங்க, அவர்கிட்ட ஒரு லேடி வெள்ளை நிற பைய ஒன்று கொடுத்துருக்காங்க. அது அந்த சிசிடிவி கேமரால பதிவாகி இருக்கு. அந்த லேடியோட அடையாளமும் வெளியே வந்துருச்சு. அவங்க பேரு சகாயராணி விக்டோரியாவாங்க. இவங்க இந்த பாதிக்கப்பட்ட மாணவன் இருக்கார் பாத்தீங்களா, அவரோட கிளாஸ்ல அந்த 8th ஸ்டாண்டர்ட்ல படிக்கிற ஒரு மாணவியோட அம்மா. ஓகேவா, ஒரு மாணவியோட அம்மா. இவங்க தான் வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸை வாட்ச்மேன் கிட்ட கொடுத்து கரெக்டாக அந்த 8ஆம் வகுப்பு மாணவன் பாலமணிகண்டன் கிட்ட இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்களாம். ஆக்சுவலாக நீங்க பார்க்குற காட்சிகள் எல்லாமே இந்த வாட்ச்மேன் விவரிச்ச விஷயங்கள். இதைத்தான் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்துருக்காங்க. அப்பட்டமா எல்லாம் 100% அப்படியே பொருந்தது. இது சார்ந்து வாட்ச்மேன் கிட்ட மேலதிகமாக விசாரிக்கும் போது தான் அவர் எல்லாத்தையும் சொல்றாரு, அந்த லேடி தான் வந்தாங்க, எனக்கு நல்லா தெரியும், இவங்க தான் கொடுத்துட்டு போனாங்கன்னு அவர் ஒத்த கால நின்று சொன்னார். ஸோ இந்த பக்கம் பள்ளி வளாகத்தில் இது நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பையன் கூட அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. மகனோட அம்மா என்ன பண்றாங்க, அங்கந்த ஹாஸ்பிட்டல்னு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து அவங்களுக்கு உறவினர்கள் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கூல்ல விஷயம் தெரிஞ்சிடுச்சுல, யாரோ ஒருத்தவங்க கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால உடனே இந்த விஷயத்தை அவங்க சொல்லிட்டாங்க. சொன்னதுமே யார் அந்த சகாயராணி அப்படின்ற விஷயத்தை அறிஞ்சுக்கிட்டு இவங்க மாலதி அவர்கள் சகாயராணியோட வீட்டுக்கே கிளம்பி போயிருக்காங்களாம். போயிட்டு சகாயராணியை வெளியே கூப்பிட்டுருக்காங்களாம். வெளியே வாமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உள்ளே இருந்தபடியே சகாயராணி சொல்லியிருக்காங்களா, நான் ஏன் வெளியே வரணும், நான் எதுவுமே செய்யலை, நான் ஏன் வெளியே வரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். நான் எதுவுமே செய்யலைன்னு அவங்களே வாலண்டியராக சொல்லியிருக்காங்க. அதுவும் இதில் கொடுமை என்னன்னா, பள்ளி ஆண்டு விழா இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கிளம்பிட்டு இருக்க வேலையை சகாயராணி வீட்டுக்குள்ளே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க தாங்க அந்த சகாயராணி. இதுக்கப்புறம் இவங்ககிட்ட பேசிட்டு இருந்த வேலைக்காக தானே ஸ்கூலுக்கு எல்லாருமே கிளம்பி போயிருக்காங்க. இவங்களோடு சகாயராணியோடு எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஸ்கூல்ல போயிட்டு அந்த வாட்ச்மேன் ஒரு பக்கம் இருக்காப்புல, மற்றபடி இந்த பாதிக்கப்பட்ட மாணவன் தரப்பு சகாயராணி எல்லாருமே நிற்கிறாங்க. அப்ப கேட்டிருக்காங்க, என்னதாம்மா நடந்துச்சு, நீ தானமா அந்த கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு போயிருக்க, சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவா இருக்கு அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நான் உங்க பையனுக்குலாம் எதுவும் கொடுக்கலங்க, என் மகளுக்கு தான் நான் பிஸ்கட் கொடுக்க வந்தேன், அதை தான் கொடுத்துட்டு போனேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா அதான் கொடுத்தாங்க அப்படின்னு வாட்ச்மேனை கூப்பிட்டு கேட்குறப்ப அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, பிஸ்கட்லாம் கொடுக்கலங்க, இவங்க வந்தாங்க கூல்ட்ரிங்க்ஸ் எனக்கு கொடுத்துட்டு போனாங்க, இந்த பையன்கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு அப்படின்னு அவர் தெளிவாக நின்று இருக்காரு. இதனாலேயே எல்லாருக்கும் சகாயராணி மேல கிட்டத்தட்ட டவுட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவங்க தான் ஏதோ வேலையை பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. உடனடியாக அங்கிருந்த சகாயராணி அவர்களை உறவினர்கள்லாம் சேர்ந்து போலீஸ் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இங்கிருந்து கிளம்பி KARAIKKAL ஜிஹெச்சுக்கு மாலதி போயிடுறாங்க. ஜிஹெச்சுக்கு பையனை கூட்டிட்டு போயும் அங்க வாந்தி மட்டும் குறையவே இல்லையாங்க. பையன் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்காராம். உள்ள என்ன பண்ணுதுன்னு அந்த பையனுக்கு சொல்ல முடியலையா, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காராம். இந்த அம்மாவாலையும் எதுவுமே யூகிக்கவே முடியலையா. அந்த கூல்ட்ரிங்க்ஸ் அப்படி என்னதான் வேலை பண்ணுது உடம்புக்குள்ள போய் குழந்தை இப்படி துடிக்கிறான்னு அவங்க பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. எமர்ஜென்சி வார்டில் இருந்த மருத்துவர் உச்சகட்ட அலட்சியத்தோடு செயல்பட்டிருக்காராம். இதை சந்தேகத்தோடு பார்க்க வேணாம், செயல்பட்டிருக்காங்க, அலட்சியத்தோடு தான் செயல்பட்டிருக்காங்க. ஏன்னா ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு, அதனால தான் இவ்வளவு ஆழந்திரமா சொல்றேன். மதியானம் 3 மணி அளவுல பையனுக்கு ட்ரிப்ஸ் ஏற்ற ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஜென்ரல் வார்டுக்கு அதுக்கப்புறம் பையனை மாத்திட்டாங்களாங்க. எங்க எமர்ஜென்சில இருந்த பையனை ஜென்ரல் வார்டுக்கு மாத்திருக்காங்களாம். அன்னைக்கு முழுக்க சிகிச்சையே நடக்கலையா. அடுத்த நாள் என்ன ஆகுதா, பையன் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு வழக்கம் போலவே. ஆனா இந்த வாட்டி கலர் கொஞ்சம் மாறி இருக்கு, ஒரு மாதிரி ப்ரௌனிஷா அந்த வாமிட்டோட நிறம் இருந்திருக்கு. இதை பார்த்து இவங்க உச்சகட்ட பதறத்துக்கு போயிட்டு இருக்காங்க மாலதி, இதெல்லாம் கலர்லாம் மாறி வருது அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் அங்கிருந்த நர்ஸ் ஒருத்தவங்களை கூப்பிட்டு பார்க்க சொல்லியிருக்காங்களாம். வந்த நர்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க எதனா பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஃபோட்டோ எடுத்திருக்காங்களாம். அந்த நிறம் மாதிரியே வாந்தி இருக்குல்ல, அந்த ஃபோட்டோ எடுத்திருக்காங்களாம். அப்போ நம்ம கேட்டிருக்காங்களாம், எங்க எதனா ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, டாக்டர்ஸ் கூப்பிடுங்க, எதனா பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த நர்ஸ் சொல்லியிருக்காங்களா, இல்லைங்க இந்த போட்டோஸை நான் சீஃப் டாக்டருக்குலாம் அனுப்பிட்டேன், கொஞ்சம் காத்துருங்க, அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க இந்த குடும்பம் நடக்கும்? நைட் என்னமா உங்க பையனுக்கு சாப்பிட கொடுத்தீங்க அப்படின்னு அந்த நர்ஸு கேட்டிருக்காங்க. அதுக்கு மாலதி சொல்லியிருக்காங்க, ஏதோ புளி சார்ந்த ஒரு ஃபுட்டை சொல்றாங்க. அப்புறம் என்னம்மா புளி தண்ணி தான் இப்போ வெளியே வந்துகிட்டு இருக்க வாந்தியா, இதுக்கு எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டில் ஒரு பையன் அப்படி இருந்தானே இவ்வளோ அலட்சியமா பிஹேவ் பண்ணுவாங்களா என்ன? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பேரலாக பார்த்தீங்கன்னா போலீசார் விசாரிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்ட? இவங்க அந்த சகாராணி இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு இருக்காங்க. இந்த எறும்பு மருந்து இருக்கு பார்த்தீங்களா, இதை கூல்ட்ரிங்க்ஸ்ல கலக்கினாங்க அப்படின்ற விஷயம் முதற்கட்ட தகவலாக தெரிய வந்திருக்கான். அந்த விஷயத்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தபடியே மாலதிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்ஃபார்ம் பண்ண உடனே மாலதி அவர்கள் என்ன நினைச்சிட்டாங்க, சரி எறும்பு மருந்து தானே, இது பெருசா உயிரை எடுக்கிற அளவுக்குலாம் வீரியமானதா இருக்காது, ஸோ நம்ம கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகியிருக்காங்க. இந்த ரிலாக்ஸோட அவங்க அமர்ந்திருக்க அந்த நேரத்தில் டாக்டர் வந்திருக்காரு. வந்துட்டு அவரும் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் அலட்சியமாக தான் செயல்பட்டிருக்காராம். பெருசா எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டையும் முன்னெடுக்கலையா. வயிற்று வலின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரண வயிற்று வலி ஏற்படும் பார்த்தீங்களா, அப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் என்ன ட்ரீட்மெண்ட் நம்மளுக்கு கிடைக்கும், அதைத்தான் அந்த டாக்டர் சும்மா மேலோட்டமே பார்த்துட்டு போயிருக்காப்லையா. ஆனால் இன்னொரு பக்கம் அந்த பையனால முடியலையாங்க. உடம்புக்குள்ள எறும்பு மருந்து கிடையாது, வேற ஒன்று இருக்கு. இந்த பையனால எப்படி சொல்ல முடியும்? முதல்ல அந்த மருந்தை பற்றி அந்த பையனுக்கு தெரியுமா? எதுவுமே கிடையாது. இந்த அம்மா கேட்குறாங்க, ராசா எதனா பண்ணுதா ராசா உடம்புல அப்படின்ட்டு. அந்த பையன் சின்ன பையங்க, அந்த பையன் நெஞ்சு எரியுதுமான்னு சொல்லிட்டு இங்கே தேய்ச்சி தேய்ச்சி கை காமிச்சிருக்காராம். அந்த வீடியோலாம் இருக்கு, அதை காட்ட விரும்பல. பார்க்குறப்ப எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த பையன் அப்படி பேசுறாப்புல, என் கூட தான் அந்த பொண்ணும் படிக்கிறாங்க அப்படின்லாம் அந்த பையன் பேசுறாப்புல. அந்த ஹாஸ்பிட்டல் பெட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் படுத்தபடியே அதை பார்க்குறப்ப அவ்வளோ இதயம் கனத்து போகுது. அதுதான் உங்களுக்கு டிஸ்டர்பிங்கான ஒரு வீடியோவாக இருக்கும், அதனால அதை காட்டல. நெஞ்சை புடிச்சு அப்படியே தடவிட்டே இருந்திருக்காரு, எரிச்சல் போல இருக்கு. முதுகு வலியால் அந்த பையன் அவஸ்தைப்பட்டிருக்காராம். பார்வை ஒரு கடத்துல மங்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க அந்த பையனுக்கு. இதில் அந்த அம்மா கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன நம்பிக்கை, எறும்பு மருந்து தானே, பெருசாக எதுவுமே விளைவு இருக்காதுன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. தூக்கத்துல பையன் திடுக்குன்னு விழிச்சு வர அங்கங்க கண்ணை உருட்டி உருட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்காராம். என் பையன் தூங்கவே மாட்டான் டாக்டர் அப்படின்ட்டு மாலதி அவர்கள் அங்க இருந்த மருத்துவர்கிட்ட சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு அந்த மருத்துவர் சொல்லியிருக்காராம், நீங்க கூட்டம் கூட்டமா இருந்தா பையன் எப்படிமா தூங்குவான் அப்படின்னு கேட்டிருக்காராம். நல்ல டாக்டர்ல இப்படி ஒரு விஷயத்த அந்த அம்மா சொல்லியும் கூட டாக்டர் ட்ரீட்மெண்ட்டே கொடுக்கலையாங்க. இது எல்லாத்தையும் அந்த அம்மா பதிவு பண்ற விஷயங்கள், அதுதான் பொதுமக்கள் காதுகளை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப டாக்டரும் போலீஸும் மாறி மாறி குழப்பினாங்களாம். யார? மாலதி அவர்களை. டாக்டர் கிட்ட கேட்டா அவங்க என்ன சொல்றாங்களா, என்ன விஷம் அப்படின்றத போலீஸ் சொன்னாதாங்க சிகிச்சை கொடுக்க முடியும் அப்படின்னு கேஷுவலா சொல்லியிருக்காங்களாம். இன்னொரு பக்கம் போலீஸ் கிட்ட கேட்டா அவங்க என்ன சொல்லியிருக்காங்களா, இதை கண்டுபிடிக்க வேண்டியதானங்க டாக்டரோட வேலை, அவங்க கண்டுபிடிச்சு சொல்லிட்டு என்ன விஷயம்னு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்களாம். இது ரெண்டும் மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள். ஏன்னா இந்த ரெண்டு தரப்பினருமே பொதுமக்களோடு நேரடியாக தொடர்பு படுறவங்க. காவல்துறையா இருக்கட்டும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், தப்பு எந்த துறையில பண்ணாலும் தப்பு தான். இந்த நேரத்துல தான் அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, அந்த பையனுக்கு தண்ணி கொடுத்துருக்காங்களாம். ஏன்னா இவங்கெல்லாம் கேட்டால் பிரோஜனம் இல்லைன்ட்டு பையன் தொடர்ந்து உடம்புல தான் பண்ணிட்டு சொல்லிட்டே இருக்காப்புல. அதனால தான் என்ன பண்ணிருக்காங்க, குடிக்க தண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பையன் தண்ணியை வாயில ஏந்திட்டு உடனே அந்த தண்ணி கீழே வழிய ஆரம்பிச்சிருக்கான். அந்த பையன் அப்படியே சரிஞ்சிட்டு இருக்காரு. உடனே ஸ்ட்ரெச்சர்ல தூக்கி போட்டு மணிகண்டன் அவர்களை அப்படியே அம்மா முன்னாடி தூக்கிட்டு போறாங்களாம். இத்தனை மணி நேரமா வந்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காத அந்த டாக்டர் அதுக்கப்புறமா வந்திருக்காப்லையா. வந்துட்டு ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காரு, உங்க பையன் செத்துட்டான் அப்படின்ட்டு. உலகத்திலேயே ரொம்ப பெரிய கொடுமைனா இதுதான், அம்மாவோட கண்ணு முன்னாடியே பையன் சாகிறது. அதுவும் அலட்சியத்தால் அந்த பையன் செத்துருக்காருன்ற ஒரு விஷயம் அம்மாவுக்கு தெரிய வருதுன்னா எவ்வளவு கொடுமையா இருக்கும், மருத்துவர்கள் அலட்சியம் சார்ந்து. ஓகே, ராஜேந்திரன் அந்த பையனோட அப்பா, இவர் என்ன சொன்னாப்புல, என் மகனுக்கும் அந்த மாணவிக்கும் படிப்புல போட்டிங்க, ஒரே கிளாஸ்ல இருக்கவங்க தான் ரெண்டு பேரும், இதனாலதான் என் மகன் மேல சகாயராணிக்கு கோபம், அந்த மாணவியோட அம்மா இவங்க சகாயராணி, அவங்களுக்கு கோபம், உறவினர் அப்படின்ற போர்வையில தான் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து என் பையனை கொல்ல முயற்சி பண்ணிருக்கிறதா அவர் ஒரு புகாரே பதிவு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்களை விசாரணை கூப்பிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அரெஸ்டே பண்ணிட்டாங்க. வழக்கு பதிவு பண்ணி விசாரணை இன்னும் தீவிரமாக்குனாங்க. உரிய சிகிச்சை இல்லாததுனாலதான் இந்த பையன் இறந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்கள் எல்லாருமே மருத்துவமனையை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பத்தாதுன்னு சாலை மறியல் போராட்டத்திலையும் அங்க இருந்தவங்க இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் கவர்மெண்ட்டுக்கே ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு. அந்த கவர்மெண்ட்டுக்கு உடனடியாக 2 மருத்துவர்களை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஒரு உயிர் போயிடுச்சு, ஆனால் சஸ்பென்ஷன். ஓகே, புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இருக்காங்கள, அவரோட காதுகள் வரைக்கும் அந்த விஷயம் போகுது. அவர் என்ன பண்றாரு, மணிகண்டன் குடும்பத்துக்கு உதவணும் அப்படின்ட்டு ஒரு முடிவெடுத்து இந்த ஹவுசிங் போர்டில் ஒரு வீடு மட்டும் ஒதுக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காப்லையா. இப்போ நீங்க போட்டோ பார்த்துட்டு இருக்கிறது அதாங்க, புதுச்சேரி போக்குவரத்து துறை அமைச்சர் சந்திரபிரியங்கா இருக்காங்களே, அவங்க தான் இந்த வீடு ஒதுக்கப்பட்ட உத்தரவு இருக்கு பார்த்தீங்களா, அதை அந்த இறந்து போன மாணவனோட தரப்புக்கு கொடுத்திருந்தாங்க. ஒரு பக்கம் இவங்களுக்கு வீடு அளிக்கப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் இந்த சகாயராணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட வீடு அடிச்சு நொறுக்கப்பட்டுருச்சு, ஃபுல்லா சூறையாடிட்டாங்க. ஏன்னா அந்த பையனோட உறவினர்களையும் தாண்டி KARAIKKAL மக்களுக்கு அவ்வளோ கோபம், எப்படி இதெல்லாம் பண்ண மனசு வருதுன்னு எல்லாரும் கோபப்படுதான் அந்த வேலையை பார்த்துருந்தாங்க. வீடு அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சுங்க. போலீஸ் என்ன பண்றாங்க, ஒரு நாள் இவங்களை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அனுமதி கோர்றாங்க. அந்த அனுமதியும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இவங்களை சகாயராணியை ஒரு நாள் கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சாங்க. ஸோ இந்த விசாரணையில சகாயராணி அவர்கள் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டதா இப்ப தகவல் வெளியே வந்திருக்கு. இப்ப இந்த வழக்குல கடைசியான அப்டேட் பார்த்தீங்கன்னா இதுதான். அதாவது எலி மருந்து கலந்து கொடுத்தேன் அப்படின்னு சகாயராணி ஒப்புக்கொண்டதா அந்த தகவல் வெளியாகி இருக்கு. சரிம்மா, எலி மருந்துன்னு சொல்றீங்க, அந்த பாட்டில் எங்க அப்படின்னு போலீசார் கேட்டிருக்காங்க. கேட்டது மட்டும் இல்லாம சகாயராணியோட வீட்டுக்கு அவங்கள அழைச்சிட்டு போயிட்டாங்க, வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தெரியுதா மக்களே, கூல்ட்ரிங்க்ஸ்ல என்ன கலந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இந்த எலி மருந்து தான் எறும்பு மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. இதை முதல்லயே அவங்க எலி மருந்துன்னு ஒத்துக்கிட்டு இருந்தாங்க போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னா அந்த பையன் ஒருவேளை பொழைச்சிருக்கலாம். ஒரு தப்பை மறைக்கிறன்ற பேர்ல தப்பு மேல தப்பா பண்ணி அது ஒரு உயிர் எடுக்கிற வரைக்கும் எவ்வளவு பெருசா போயிட்டு இருக்கு பாருங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, படிப்பை தவிர என் பையன் வேற எந்த தப்புமே செய்யலையேங்க அப்படின்னு மாலதி அவர்கள் கதறாங்க. இப்ப படிக்கிறது ஒரு குத்தமாங்க, எப்படி மாறிட்டு இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் நம்ம படங்களை கூட பார்த்துருக்க மாட்டோம். என் பொண்ணு நல்லா படிக்கணும், அந்த இடத்துல உன் பையன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு இது போல எலி பேஸ்ட்டை கொடுத்து அவன் உயிரெடுக்க யோசிக்கிறதுலாம் யாருமே பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு அம்மா இதை பண்றாங்கன்னா நம்பவே முடியல. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பொதுமக்கள் உயிரை விட கிளினிக் அவ்வளோ முக்கியமா என்ன? ஏன்னா இந்த ஒரு வழக்கு சார்ந்த அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. இது போல பையனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்ற விஷயத்த மாலதி இருக்காங்களே, அவங்க அந்த மருத்துவமனையில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம். அவங்க இன்ஃபார்ம் பண்ண நேரம் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு. ஆனால் மருத்துவர் வந்தது கிட்டத்தட்ட 2 மணி நேரம் லேட்டாக வந்திருக்காப்புல, 11 மணி வாக்கில் தான் வந்திருக்காராம். இது போல டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் லேட்டாக வராங்கன்னா அதுக்கு பிரதான காரணமாக ஒன்றே ஒன்று தான் சொல்லப்படும், அவங்க வச்சிருக்க கிளினிக்ல வேலையை முடிச்சுட்டு அங்கே வரணும் அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு. புரியுது எங்கே வந்து நிற்குதுன்னு சொல்லிட்டு இந்த வழக்கில் எதுவும் பெருசாக பார்க்கப்படுது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மகள் மீது அக்கறை இருக்கலாம், அதுக்குன்னு இப்படியா என் பொண்ணு மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கணும்னா ஒரு தாய் நினைக்கலாம், தப்பில்லை. அதுக்காக இது போலலாம் கேவலமாக இறங்கி ஒரு உயிரை எடுக்கிற வரைக்கும் யோசிக்கிறதா இருந்தா, ஏன்னா அந்த பையனுக்கு ஒரு அம்மா இருப்பாங்கன்னு இந்த சகாயராணி யோசிக்கல பார்த்தீங்களா? இதுல நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், அரசு மருத்துவமனை மீது விழுந்திருக்க மிகப்பெரிய ஒரு களங்கம் இது. இதுல எந்த விதமான மறைக்கிறதுக்கான விஷயமும் கிடையாது. இங்க நடக்கலப்பா அப்படின்னு நம்ம பெருமூச்சு விட்டுலாம் போகக்கூடாது. அங்க நடந்திருக்கு, பக்கத்துல சுத்தி சுத்தி நடக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆக போகுது? ஸோ மருத்துவமனைகள், அதுவும் குறிப்பா அரசு மருத்துவமனைகள் சார்ந்த தணிக்கை அப்படின்றது இப்போ அவசியம் நினைக்கிறோம். ஊடக தர்மம் நடக்கிற விஷயங்களை பொதுமக்களுக்கு கொண்டு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, அரசுக்கும் மக்களுக்கும் பாலமா இருக்கிறது. அதை நாங்கள் செஞ்சிட்டோம். இதுக்கப்புறம் அரசு செய்ய வேண்டியதை செய்வாங்கன்னு நம்பலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.